அதாவது மரண ஆஃபர்.
வந்துட்டு சோஃபா வந்து வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. ஒருத்தர் உட்கார்றதெல்லாம் கிடையாது. வந்துட்டு ரெண்டு பேர் மூணு பேர் உட்காரக்கூடிய சோஃபாவை வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா.
ஆ
டைனிங் டேபிள் நாலு பேர் உட்கார்றது நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி டட்டில் சிங்கிள் கட் மூணு அடி, ஒரு அடி ரெண்டு அடி இல்ல மூணு அடி கொடுக்குற கட்டில வந்துட்டு வெறும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு கொடுத்துறோம். நம்ம வந்துட்டு மூணு பேர் அந்த மூணு அடி பெட் வந்துட்டு வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துட்டு கிட்டத்தட்ட ஆறு அடி இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸிங் டேபிள் வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். வேண்டாங்க, அதுலயும் ஆயிரம் ரூபாய் எனக்கு வேண்டாங்க, வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேன்.
மூணு வண்டி இருக்கு இங்க பாருங்க. ஒன்னு ரெண்டு மூணு.
இங்க பாருங்க, பாருங்க, ஃபுல் ஃபுல் பப்ளிங்.
ஆமா அப்படியா? ஏ டபிள்யூ பாலர் ரகலாம் சூப்பரா இருக்கு.
நீங்க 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 லட்சம் பணம் நான் கொடுக்குறேன். நான் வந்துட்டு உள்ளுக்குள்ள மட்டை நாரு, மஞ்சள் நாரு, வைக்க புல்லு இல்ல வந்துட்டு அந்த சாக்கு மட்டை ஏதோ ஒன்று போட்டிருந்தாங்கன்னா நான் ஒரு லட்சம் ரூபாய் பணம் கொடுக்குறேன்.
கடை இல்லைங்க, இது கடல். எவ்வளவு பெருசா இருக்குது பாருங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் கொடுக்குறாருங்க.
இங்க பாருங்க வந்துட்டு ஃபுல் ஃபுல்லா இது எவ்வளவு கொடு லைட்டிங்க. இந்த இது பாருங்க, இந்தா பேக்கப்பு, இந்தா இங்க பாருங்க லைட்டிங்.
ம் செமையா இருக்குல்ல.
இந்தா
இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து ஒரு குடிசை வீட்டுல இருக்கவங்களும் இவர்கிட்ட ஃபர்னிச்சர் வாங்கணுன்ற கான்செப்ட்ல வந்திருக்காங்க. அவர் பாருங்க பரபரப்பா இருக்காரு, எல்லாத்துக்குமே அள்ளி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காரு. வரிசைக்கு மூணு வண்டி இருக்கு இங்க பாருங்க. ஒன்னு ரெண்டு மூணு. நைட்டு பாத்தீங்கன்னா வந்து கரெக்டா பத்து மணிக்கு நாங்க ஷூட் எடுத்துட்டு இருக்கோம். அங்க பாருங்க, பத்து மணிக்கு ஷூட் எடுத்துட்டு இருக்கோம். சொல்லி முடியல, பத்து மணி ஆகுது. ரோட்டில் ஒரு வண்டி கூட இல்லை. ஆனாலும் எதுக்காக எடுக்க வந்தோம் அப்படின்னா இந்த டைமுக்கு இவ்வளவு நேரம் ஒரே கூட்டம், இப்போதான் ஃப்ரீயாச்சு. சரிங்களா? இப்போ எடுத்துடலாமா தலைவரே? அதாவது மரண ஆஃபர் ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணா பாருங்க. கொஞ்சம் மிஸ் பண்ணீங்கனாலும் வருத்தப்படுவீங்க. தலைவரே ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா முன்னாடியே ரேட் எல்லாம் சொல்லிடுறேன். நான் வந்துட்டு சோஃபா வந்து வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா.
ரெண்டு ஆ
ஒருத்தர் உட்கார்றதெல்லாம் கிடையாது. வந்துட்டு ரெண்டு பேர் மூணு பேர் உட்காரக்கூடிய சோஃபாவை வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. டைனிங் டேபிள் நாலு பேர் உட்கார்றது நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். அது இருக்கும் கட்டில் சிங்கிள் கட் மூணு அடி, ஒரு அடி ரெண்டு அடி இல்ல மூணு அடி கொடுக்குற கட்டில வந்துட்டு வெறும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு கொடுத்துறோம். நம்ம வந்துட்டு மூணு பேர் அந்த மூணு அடி பெட் வந்துட்டு வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துட்டு கிட்டத்தட்ட ஆறு அடி இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸிங் டேபிள் வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். வேண்டாங்க, அதுலயும் ஆயிரம் ரூபாய் எனக்கு வேண்டாங்க, வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கு. வாங்க நம்ம வந்து ஃபுல் வீடியோ ஸ்லிப் அதுதாங்க.
தலைவரே இறங்கிடலாம் தலைவரே. சரிங்களா?
வாங்க நம்ம போலாம்.
வாங்க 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 வாங்க.
வந்துட்டு இந்த சோஃபா எடுத்துங்க, தேக்கு சோஃபா வந்துட்டு பால்ல இருந்து தண்ணி பிரிக்க முடியாது, பொள்ளாச்சியில இருந்து தேக்க பிரிக்க முடியாது, ஆறிட்டு இருந்து அந்த தேக்கு சோஃபா ரேட்டு பிரிக்க முடியாது.
தேக்கு சோஃபா.
வந்துட்டு வெறும் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
என்னங்க டைலாக் இது? ஆ
பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இங்க பாருங்க ஃபுல் பப்ளி வந்துட்டு வெறும் உங்களுக்கு பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா, பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
ஆ ஆ ஓகே. ஆ ஆ
இது பாத்துக்குங்க வந்துட்டு இந்த இந்த ஸ்மால் பேட்டர்ன் பப்ளி வந்துட்டு வெறும் உங்களுக்கு வந்துட்டு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் வந்துட்டு.
ஆ ஓகே.
இது பாத்துங்க ரெக்லைனர் டைப், இதுவும் வந்துட்டு ஐயாயிரத்தி நானூறு ரூபா சீட்டுக்கு வந்துட்டு மொத்தமா வந்துட்டு இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்
இது பாருங்க, இது அந்த லக்ஸூரியஸ் அந்த டிசைன், இதுக்கு கிளாரிட்டி பாருங்க வந்துட்டு வெறும் இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா, இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
ஓகே. கார்னரு. ஆ ஆ இருபத்தி மூணா? பங்கம்.
இந்தா இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
ஆ
இது வந்து ஒரு கஸ்டமர் எடுத்து வச்சிருக்காங்க. யானை டிசைன் போட்டது வந்துட்டு உங்களுக்கு ஆன்டிக் டிசைன் வந்துட்டு தேக்கிலே ஆன்டிக் டிசைன்.
ஓ ஓகே.
வாங்க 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 இங்க பாருங்க, ஒரு ஒரு இது மட்டும் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குதுன்னு சொல்லி பாருங்க வந்துட்டு
கீழே கால்ல இருந்து சும்மா சூப்பரா இருக்குல்ல.
ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா அந்த சிங்கிள் சோஃபா வந்துட்டு. இல்லை எனக்கு செட்டாக வேணாலும் எடுத்துக்கலாம் வந்துட்டு.
ஆ ஓகே.
இது பார்த்துக்குங்க வந்துட்டு வெறும் இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
ம்
இங்கே பார்த்துக்குங்க, அப்படியே இங்கே ஃபுல்லாக கம்மிங்க வந்துட்டு வெறும் இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. பாருங்க, இது இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
ஓகே. ம்.
உங்களோட சேனல் கேட்டு வந்தாங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா வந்துட்டு.
ஓகே.
இது வந்து பார்த்துக்குங்க வந்துட்டு வெறும் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
ம்.
இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
என்னங்க இது இத்தனை தண்டியா இருக்கு? ஆ.
இதில் உட்காருங்களேன் வந்துட்டு ஒரே நிமிஷம்.
நீங்களும் உட்காரலாமே, ரெண்டு பேரும் உட்காரலாமே. இங்க பாருங்க.
ரெண்டு பேர் தாராளமாக உட்காந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்ற கஷ்டமாக தான் இருக்கு.
ஏ ஆ ஆ ஜிக்கு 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 ஜிக்கு.
ரெண்டு பேர் காலை தூக்கி போட்டு உட்காரு.
ஓகே, என்னைய மாதிரி ரெண்டு பேரும் உட்காரலாம், இவரை மாதிரி ஒரு ஆள் உட்காரலாம்.
ஆ
நல்லா.
இது இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம வந்துட்டு.
ஓகே ஓகே.
இது செட்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இருக்குல்ல ஹை பேட்டர்ன் டைப் வந்துட்டு. இல்லைங்க எனக்கு வந்துட்டு மாடு பிடிக்கிறதால ரொம்ப பிடிக்குங்க அப்படின்னா அப்படியே இங்கே வாங்க, அப்படியே கேமரா எடுத்துட்டு வாங்க வந்து.
மாடு பிடிக்கவா?
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டில் அடக்க போகிற மாதிரி.
ஆ.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஃபுல் ஃபுல் பப்ளி.
ஆமா. ஓ, இப்படியா?
இங்கே பார்த்துக்குங்க, இங்க பாருங்க ஃபுல் பப்ளி.
ஆ.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க ஃபுல் பப்ளி.
என்னங்க இது ஜம்பெல்லாம் ஆகுது?
எங்கே கை வச்சாலும் பப்ளி.
ஏய் அஸ்கி.
எப்படி வேணும் நானும் இருக்கு, நானும் இருக்கேன் வந்துட்டு.
ஏ ஜம்ப் ஆகுதுங்க, சூப்பரா இருக்கு.
இங்க பாருங்க,
ஏ டபிள்யூ பாலர் இருக்கலாம், சூப்பரா இருக்கு.
நீங்க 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 நானு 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 நானு
போதும் போதும் வாங்க.
அதனால வந்துட்டு இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் எவ்வளவு கொடுக்கலாங்க டக்குன்னு சொல்லுங்க.
எதுங்க போடுங்க.
ஐயாயிரத்தி ஐநூறுவாங்க.
ஆ.
ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வெறும் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு இந்த பப்ளிக் கொடுக்குறோம். வெறும் இருபத்தி ஏழாயிரம் ரூபா வந்து இருபத்தி ஆறாயிரம் ரூபா வந்துட்டு இங்க பாத்துக்கங்க ஃபுல்லா ஃபுல்லா எது வேணாலும் எடுத்துக்கங்க, வே எது வேணாலும் எடுத்துக்கங்க இருபத்தி ஆறாயிரம் ரூபா.
ம். ஓகே. ஆ, என்னங்க இது வேற லெவல்ல இருக்கு.
இது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நாங்க கண்டுபிடிச்சிருக்கிற மாடு, சரி மாடு வந்துட்டு மாடு
ஆ. மாடு மாடு, அதாவது இப்படி கட்டி பிடிச்சிக்கலாம், அதைத்தான் ஒரு மாடுன்றாரு. சரிங்களா?
இல்ல இல்ல இது வந்து பாத்தீங்கன்னா முதல் பால் நம்ம கிராமத்திலிருந்து ஆரோக்கியா பால் என்றென்றும் நமது எண்ணங்கள் இருந்து அது மாதிரி வந்துட்டு இந்த பால் இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா வெறும் இருபத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம் வந்துட்டு.
ஆ. ம்.
இருபத்தி ஆறாயிரம் ரூபா, இருபத்தி ஆறாயிரம் ரூபா.
சூப்பர் சூப்பர். பாவம் மூச்சு திணற திணற பேசுறாருங்க பாருங்க.
வாங்க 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 அப்படியே இங்க வாங்க. இந்த பப்ளி பாருங்க, இங்க பாருங்க, இது bubbly, full bubbly, skin bubbly பாருங்க.
கார்னர்ல நிறைய இருக்கு. ஆ. அமைக்க அமைக்க அமைக்கிறாரு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. இல்லைங்க அப்படியே நம்ம கை வச்சோம்னாவே ஸ்பான்ஸா இருக்கணும்.
Super super super. ஆ.
இன்னைக்கு நிறைய இடத்துல என்ன பண்றாங்க, உள்ளுக்குள்ள கட்ஃபம் மஞ்சி அது இதுன்னு சொல்லிட்டு நான் எங்க கிட்ட சோஃபா எடுத்தா ஒரு லட்சம் ரூபாய் பணம் கொடுக்குறேன்.
கண்டிப்பா.
நான் சத்தியமா ஒரு லட்சம் ரூபாய் பணம் கொடுக்குறேன் சோஃபா எடுத்தா.
ம். ம். அதாவது அந்த மாதிரி இருந்தா, மாஞ்சி அந்த மாதிரி இருந்தா.
இருந்து மஞ்சி இல்லை வந்துட்டு இந்த வைக்கப்புல்லு இல்லை சாக்கு இது ஏதாச்சும் நம்ம கூட நம்ம கிட்டயே வந்து கிழிச்சு பார்த்து இருந்துச்சுன்னா ஒரு லட்சம் ரூபாய் பணம் கொடுக்குறேன் நான்.
ம். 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 ம்.
ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன கலர் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமருக்கு கோல்டு கலர் வேணும் அவங்க வீட்டோட பேட்டர்ன்ஸ்க்குன்னு சொல்லிட்டு பார்த்துக்குங்க.
ம். நல்லா இருக்குல்ல, ராயலா இருக்கு.
செம்மையா இருக்கும் ஜி வந்துட்டு. அவ்வளோதான். இது பார்த்துக்குங்க வந்துட்டு அப்படியே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க கார்னர்.
கார்னரு ஏ நல்லா ஹைட்டா இருக்கேங்க.
இது ஹை பேக் டைப்பு மூவி ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்க.
ஓ, அடேங்க அப்பா.
மூவி ஸ்டாண்ட் டைப் வந்துட்டு இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இதுக்குள்ளார வந்துட்டு பாட்டிலெல்லாம் வச்சுக்கலாம், தண்ணி பாட்டில்ஸ் ஐ மீன் வந்துட்டு நோட் பண்ணிக்கோங்க, தண்ணி பாட்டில் டைப்பு. அதே மாதிரி இது வந்துட்டு வெறும் இருபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
ஓகே.
சரிப்பா இது எவ்வளோன்னு சொல்லி பார்த்தா நீங்கள் குதிங்க இந்த சைடு வந்துட்டு குதிங்க குதிங்க.
என்னங்க இது பிள்ளை தசை மாதிரி இருக்கு. அம்மா அம்மா.
நான் அப்படியெல்லாம் குதிக்க அப்படியெல்லாம் குதிக்கிறத விட நீங்கள் இந்த சைடு வாங்க வந்து நான் குதிக்கிறேன்.
ஓகே.
இங்கே பாருங்க வந்துட்டு
ஓ.
இப்படி இப்படி குதிக்க நல்லா இருக்கும்.
ஆ.
போங்க போங்க போங்க, நல்லா இருக்கும் போங்க.
ஓகே.
பாருங்க
இங்க பாருங்க, அஸ்கி செருப்பு போட்டிருக்கிறேன்.
நல்லா இருக்கு, உண்மையில நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். இது இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வெறும் இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. வெறும் இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா பக்காவாக இருக்கும் உங்களுக்கு.
ம் சூப்பர்.
அதே மாதிரி வந்துட்டு இந்த இந்த சைடு வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, வாங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் சூப்பரான ஹை பேட்டர்ன் டைப் வந்துட்டேன்.
ம் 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 அதில் கலரே நல்லா இருக்குல்ல இது.
இங்கே பாருங்க வந்துட்டேன் உள்ளுக்குள்ள. இது வந்து பிஸ்கெட் கலரு, ஒரு வார்ம் ஒயிட்ல டைல்ஸ் வச்சிருக்கிறவங்க நம்ம டைல்ஸோட கலருக்கு தகுந்தாப்புல நம்ம பேட்டர்ன்ஸ் மாற்றிக்கலாம்.
ஆ ம்
நிறைய கலர்ஸ் இருக்குது வந்துட்டு பக்காவாக வந்துட்டு உங்களுக்கு எங்கேயுமே இல்லாத, எனக்கு ஒரே வார்த்தை தான் சொல்லணும் ஹரி, யார் வீட்லையும் இல்லாத ஒரு சோஃபா நமக்கு வேணும் அப்படின்னா யார் வீட்லையும் இல்லாத சோஃபா நம்ம வீட்டில் இருக்கும் வந்துட்டு.
கலர்ஸ் கஸ்டமைஸ் இருக்கு. ஆ ம் ஓகே,
கலர் கஸ்டமைஸ்லேருந்து உள்ளுக்குள்ளார போட்ட பேட்டர்ன் வரைக்கும் எல்லாமே கலர் என்ன கஸ்டமைஸ்ல வேணாலும் நான் பண்ணி கொடுத்துட்றேன் நான்.
பண்ணிக்கலாம்.
அடுத்தது வாங்க வந்துட்டேன்.
வாங்க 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 ஜி, ஸ்பீடா வாங்க. என்ன ஜி, வாங்க ஜி.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஹரி எனக்கெல்லாம் அவ்வளோ பட்ஜெட் இல்லடா, நான் வந்துட்டு நம்ம வீடு கொஞ்சம் சாதாரணமாக தான்டா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கவலைப்படாதீங்க. வெறும் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா பாத்துக்கங்க.
அஞ்சு பேர் உட்கார்றது அப்படியே அந்த செட்டோட எடுத்துக்கங்க.
பதினாலாயிரத்தி தொ அஞ்சு பேர் உட்கார் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது. இது பாத்துக்கங்க, இது பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது. இது ஆஃபீஸ் டேபிள் டைப்புன்னு சொல்லுவாங்க வந்துட்டு, ஹை லக்ஸுரிஸ்.
ம்
இதில் உட்காருங்களா ஒரே நிமிஷம். இங்க பாருங்க, அவர் தாராளமா உட்காந்து கொஞ்சம் கால் குறுக்குங்க. இங்க பாருங்க, இவ்வளோ கேப் ஃப்ரீயாக உட்காந்து வந்துட்டு நம்ம இந்த நம்ம பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்கறது வந்துட்டு நார்மலாக இருக்குங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது வந்துட்டு.
இல்லை, அதான் நான் ஃப்ரீயாக உட்காந்து ஃப்ரீயாக உட்காந்து ஆ
அதுவும் பக்காவாக தான் இருக்கும் வந்துட்டு. வாங்க மேலே போகலாம். தொண்ணூத்தொம்பது ரூபா, பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோல்டு கலர் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, கோல்டு கலர் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இங்கே பாருங்க, சவள colour, red colour, blue colour, என்ன கலர் வேணாலும் இன்னைக்கு நம்ம பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா சோஃபா எடுக்கிறத வந்து எனக்கு கடவுள் மாதிரி வந்துட்டு.
எல்லாமே பதினோராயிரத்தி தொள்ளாயிரம்.
ஏன் அப்படின்னா இன்னைக்கு எல்லாத்துலேயுமே ரெண்டு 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 கலரு ரெண்டு ரெண்டு டிசைன்ஸ் தான் வச்சிருப்பேன்.
சூப்பர். ஆ கஷ்டப்பட்டு வாங்கியிருப்பாங்க. ம்
ஆனால் அந்த பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா சோஃபால தான் வந்துட்டு கிட்டத்தட்ட பதினஞ்சு மாடல் வச்சிருக்கேன் நான் வந்துட்டு.
ம் ம்
இதில் வந்து பார்த்துக்கங்க, இங்கே பாருங்க,
நல்லா இருக்குல்ல?
ஃபுல்லா ஃபுல்லா ஸ்பாஞ்ச் தான். இதுல நான் சொல்றது பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா போட்டு சோஃபா எடுத்தா ஒரு லட்சம் தான் பணம் நான் கொடுக்குறேன். நான் வந்துட்டு உள்ளுக்குள்ள மட்டை நாறு, மஞ்சள் நாறு, வைக்க புல்லு, இல்லை வந்துட்டு அந்த சாக்கு மத்தை ஏதோ ஒன்று போட்டிருந்தாங்கன்னா நான் ஒரு லட்சம் ரூபா பணம் கொடுக்குறேன். நான் வந்துட்டு நம்ம கிட்ட எதுவுமே அந்த மாதிரி இருக்காது வந்துட்டு.
அதான் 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 அதான்.
கால் வச்சு அமுத்தி பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, இங்க பாருங்க, உள்ளுக்குள்ளார வரைக்கும் போக முடிஞ்சு வந்துட்டு இந்த கட்டை மேல உட்காந்த மாதிரி எல்லாம் கண்டிப்பா இருக்கவே இருக்காது வந்துட்டு.
ம் ம் ஜம்ப் ஆகணும். ம் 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 கண்டிப்பாக கண்டிப்பாக.
அடுத்த டைனிங் டேபிள் போல வாங்க வாங்க வாங்க. நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு டைனிங் டேபிள் இருக்குது வந்துட்டு. நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாயிலிருந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது, ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது, ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது, ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது, ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது, ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது, ஐ ஆறு இது வந்து பாருங்க ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது, ஒன்பதாயிரத்தி ஐநூறு வந்துட்டு.
ஓ, இதெல்லாம் புக்கிங்கா? ஆ
இது பாருங்க வந்துட்டு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா, எட்டாயிரத்தி ஐநூறுரூவா. நம்ம கிட்ட அந்த வெறும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாயிலிருந்து வந்துட்டு நாலு பேர் உட்கார்ற சேர்ல இருந்து பக்காவா இருக்குது வந்துட்டு. நேரில் வந்து கேளுங்க, இன்னும் நம்ம வந்துட்டு அதில் என்ன பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்க முடியுமோ காம்போவை எடுக்கிறப்ப பண்ணி கொடுக்குறோம் நாங்கள். இப்போ இந்த இந்த இதில் இங்கே பாருங்க, இங்கே வாங்க, அப்படியே ஹேண்டில் முதற்கொண்டு கவர் போட்டு பக்காவாக உங்களுக்கு வந்துட்டு தொண்ணூத்தொம்பது வந்துட்டு. இது பாருங்க எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது, ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது, ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது. இது வந்து பார்த்துக்கோங்க ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. இப்போ ஏழாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா கொடுக்குறோம் இல்லைங்களா வந்துட்டு.
சூப்பராக இருக்கு ஹேண்டிலு.
கொஞ்சம் தள்ளிக்குங்க வந்துட்டு, தள்ளிக்குங்க, அடிக்க போறேன், நீங்க இது மண்டையில விட்டுறாதீங்க.
என்ன பண்ண போறீங்க? அடிக்க போறீங்களா? நல்ல என்னைய அடிக்கிறீங்க.
போதும் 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 ஜி. எப்பயுமே உங்கள் குவாலிட்டி நல்லா தான் இருக்கும்.
இல்லை இல்லை இது ஓப்பன் பண்ணுங்களேன் வந்துட்டோம்.
ஓப்பன் பண்ணவா? ஓகே, நான் தட்டவா?
நீங்கள் கொஞ்ச நேரம் தட்டுங்க வந்துட்டோம். தட்டுங்க தட்டுங்க.
காது வலிக்குதுங்க எனக்கு. போதும்.
நம்ம அது நம்மளோடதுல வந்துட்டு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், குவாலிட்டி அப்படிங்கிறப்போ வந்துட்டு பக்காவாக இருக்கும். இந்த இடத்துல எதுலேயுமே விரிசல் விட்டுருக்காது பாருங்க வந்துட்டு.
ஓகே ஓகே. ம் ம் ம்.
வாங்க அப்படியே இது எடுங்க, வீடியோ எடுங்க.
அடி மரணடி அடிக்கிறீங்களே.
இங்கே பாருங்க வந்துட்டு இதுவுமே வந்துட்டு ரிமூவல் டைப். இப்படி எடுத்து இப்படி சொருகி இப்படி வச்சுக்கலாம் வந்துட்டு.
ஓகே ஓகே. ஆ ஓகே.
மேலே ஹேங்கரிங் பண்ணிக்கலாம் வந்துட்டு. பக்காவாக இருக்கும் வந்துட்டு. வெறும் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா சிங்கிள் பீடிங் வச்சது.
ம் ம்
இது சீர்வரிசை கொடுக்கணும் அப்படின்னா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு அதே பேட்டர்ன் தான் வந்துட்டு. எதுலேயுமே குறைபாடு வைக்க மாட்டோம் வந்துட்டு.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள். இப்போ வந்துட்டு சில வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்துட்டு எனக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் அட்டாச்மெண்ட்டோட வேணும்பாங்க. பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துறோம் நம்ம வந்துட்டு. இங்கே எத்தனை டிராப் இருக்குதுன்னு பாருங்க.
ம்.
ஒன்று, ரெண்டு, இங்கே பாருங்க மூணு, இதான் இங்கே பாருங்க பாருங்க இங்கே பாருங்க நாலு, அஞ்சு, இங்கே பாருங்க ஆறு.
ஓ, அது பின்னாடியுமா? ஆ, அடேங்கப்பா,
ஃபுல்லாக டோரு, ஃபுல்லாக டோர் தான் வந்துட்டு. நீங்கள் எத்தனை டோர் வேணாலும் வச்சுக்கலாம் வந்துட்டு. ஹை பேட்டர்ன் டைப். இங்கே பாருங்க வந்துட்டு
செம்மையா இருக்குல்ல மார்பிள் கலரில், செம்மையா இருக்கு ஜி.
பாருங்க. நம்ம அதான் சொல்கிறேன், நம்மகிட்ட வந்துட்டு ரேட் வைஸில் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நேரில் வாங்க வந்துட்டு. இன்னும் நிறைய டிசைன்ஸ் இருக்குது வந்துட்டு. தான் இது வந்து பாருங்க, இது புக் பண்ணியிருக்காங்க.
இது எப்படி? இதெல்லாம் நல்லா இருக்கே, ப்ரீமியமாக இருக்கு.
ப்ரீமியம் டிசைன் வந்துட்டு முன்னாடியே ஒருத்தவங்க புக் பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே தான் வந்துட்டு. அவங்க வீட்டு கலர் டைல்ஸ் வந்துட்டு இதுக்கு ஆப்போசிட் கலர் நம்ம கொடுத்துறோம் வந்துட்டு.
ம் கான்ட்ராஸ்டாக இருக்கும்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துட்டு உள்ளுக்குள்ள இருக்குது. வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. கட் பண்ணாமல் பாருங்க வந்துட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இருக்குது வந்துட்டு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதா?
வாங்க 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 வாங்க
வேற லெவலு. இங்கே பாருங்க, கடை இல்லைங்க, இது கடல். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. கிட்டத்தட்ட வந்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லாத்தையும் எடுத்துக்கலாம்.
வாங்க வாங்க கட் பண்ணவே வேண்டாம். வாங்க கட் பண்ண.
முகூர்த்த சீசனுக்கு செம்மையான கடை, மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கே பாருங்க, கட்டில்லாம் வந்து நிறைய வச்சிருக்காரு, அதையும் பார்க்கலாம்.
இங்கே பாருங்க, வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு சொன்னேன் நான். உங்க சேனல் மூலியமா வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்றேன் நான்.
ம் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாயா?
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு.
ஏங்க, ட்ரெஸ்ஸிங் டேபிள் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் கொடுக்குறாருங்க.
இங்க பாருங்க வந்துட்டு ஃபுல் ஃபுல்லா இது எவ்வளவு கொடுக்கலாம் சொல்லுங்க அப்போ கரெக்டா சொல்லுங்க.
இதுவா?
ஆமா, சத்தியமா சொல்றேன் நான், வெறும் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துறேன் நான்.
இது ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா.
நீங்க பாத்துக்கங்க, ஃபுல் மிரரு, இங்க ஒரு டிராவு, இங்க ஒரு டிராவு, இங்க ஒரு பேட்டர்னு, இதான் இங்க ஒண்ணு.
ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது. ஆ ஆ ஏன் அப்படின்னா என் வீட்டில் நாலு வாங்கி போடுவானே, உங்ககிட்ட வாங்கி அங்கிட்ட வித்துட்டு போயிடுவானே.
நீங்க அஞ்சு கூட வெறும் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. தமிழ் விளாகர் சேனல் சொல்லுங்க, ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாங்க வந்துட்டு.
ஆ பங்கம் பங்கம் பங்கம்.
இங்க பாருங்க, வெறும் ஐயாயிரம் ரூபா. இது வந்து பாருங்க, வெறும் நாலாயிரத்தி ஐநூறுவாய்க்கு கொடுக்குறேன் நான்.
ஓகே.
ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா, நாலாயிரத்தி ஐநூறுரூவா தான், நாலாயிரத்தி ஐநூறுரூவா, நாலாயிரத்தி ஐநூறுரூவா, நாலாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ ஓகே.
இதான் எஸ் பெண்ட் வச்சது ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. இதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. நீங்க என்ன மாடல்ஸ் கேளுங்க, எத்தனை டிசைன்ஸ் கேளுங்க, நம்ம பண்ணி கொடுத்துடலாம். அப்படியே டிவி யூனிட் காமிச்சு கொடுத்துருங்க.
ஆ
வெறும் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு டிவி யூனிட்.
பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுக்கு.
ஆமா, ஆறுக்கு ஆறு வெறும் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
ஏங்க இதுக்கு இன்டீரியர் பண்ணாலே இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே வருமேங்க. ஆ ஆ ஃபுல்லாக வச்சுருக்காங்க. ம் தமிழ்நாட்டிலே ஃபஸ்ட் டைமு இந்த கட்டில் யாரும் கொடுக்க முடியாத விலைக்கு நீங்களே ரிவீல் பண்ணிடுங்க.
சிங்கிள் காட்டு வந்துட்டு வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் வந்துட்டு. இது வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு குயின் சைஸ் அஞ்சுக்கு ஆறே கால் இருக்கும் வந்துட்டு வெறும் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே. ம் ம்
இது வந்து மகாக்கனி நம்ம கிட்ட கம்பெனி ஓன் மேனுஃபேக்சரிங் வந்துட்டு வெறும் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் ம்
இது வந்து பார்த்துக்கிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஆறே கால் வந்துட்டு நாலு பேர் தாராளமாக படுக்கக்கூடிய கட்டில் வந்துட்டு வெறும் உங்களுக்கு பதினையாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
இது என்னங்க இவ்வளோ பெருசாக இருக்குது? ம் ம் ஓ, மரம் தானா?
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்துட்டு உங்களுக்கு தனித்தனியாக பிரிச்சுக்கலாம். இது தனியாக, இது தனியாக, இது தனியாக, மேலே இருக்கிற தனியாக.
ம் ம்.
ஏன்னா கிட்டத்தட்ட இது அப்படியே தூக்கிட்டு போக முடியாதுங்காட்டி உங்களுக்கு தனித்தனியாக பிரிச்சுக்கலாம் வந்துட்டு வெறும் பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துறோம் நம்ம வந்துட்டு.
ஓ, ஆமாம். ஓகே ஓகே.
இது எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வெறும் பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துறோம் வந்துட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா கிங் சைஸ். இது கொஞ்சம் எம்போர்டோட வேணும், எனக்கு டிசைன்ஸோட வேணும் அப்படிங்கிறப்ப வந்துட்டு வெறும் உங்களுக்கு பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துறோம் வந்துட்டு.
இது என்னங்க இவ்வளோ ஹைட்டாக இருக்குது பேக்கில்?
இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பேக் குஷன். இப்போ இது வந்து லைன் பை லைனாக வரும்.
ஆ.
நீங்கள் மறுபடியும் அங்கே பார்த்தீங்கன்னா அது வெறும் உங்களுக்கு குயின் சைஸ் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, இது பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
ம் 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 ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா குயின் சைஸ். இந்த low head rest, high head rest.
ம்
இதில் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு. மறுபடியும் பாருங்க, வெறும் பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம் நம்ம வந்துட்டு.
ம். ஓகே.
இதில் வந்துட்டு இல்லைங்க எனக்கு கிங் சைஸ் வேணும் அப்படிங்கிறப்ப வந்துட்டு இது பாருங்க வந்துட்டு வெறும் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
டைமண்ட் Diamond pattern.
Diamond pattern. இதுக்கு எத்தனை பேர் படுக்கிறதுங்க? கிட்டத்தட்ட நாலு பேர் படுக்கலாம் வந்துட்டு.
இன்னும் நாலு பேர் தூங்கலாம். ம்.
வெறும் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துறோம்.
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது. ஓகே
இது வந்துட்டு ஃபுல்லாக பார்த்துக்குங்க வந்துட்டு ஆறுக்கு ஆறே கால் வெறும் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துறோம் நம்ம வந்துட்டு.
ஓகே.
இல்லைங்க எனக்கு வந்து பேக் குஷன் வேணும், ஆனால் ஹைட்டாக வேணும் அப்படிங்கிறப்ப வந்துட்டு அந்த ப்ளூ கலர் பாருங்க வந்துட்டு.
ம். அந்த ப்ளூ இதுவும் ஹைட்டாக தானே இருக்கு?
ஆமாம், நான் நின்ன அப்படின்னா என் ஷோல்டர் கிட்ட வரும் வந்துட்டு.
ம். ஷோல்ட்ரு. ம்.
இவ்வளோ பெரிய ஹை பேக் பேட்டர்ன் வச்சது வந்துட்டு வெறும் பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா.
Okay G, super super super.
வெறும் பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்துட்டு உங்களுக்கு. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு கலர் பேட்டர்ன் வச்சது வந்துட்டு வெறும் ப இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துறோம் வந்துட்டு.
ஆ. ஓகே. தங்கத்தை பதிச்சிட்டீங்களா?
வெறும் இது இதெல்லாம் கொண்டு போய் போட்டா ராஜா மாதிரி இருக்கும் வாழ்க்கை.
<laughs> ராஜா பகவத் மாதிரி இருக்கும்.
நம்ம ராஜா மாதிரி வாழ்க்கை தான் வாழ முடியல, ஆனால் ராஜா கட்டில நம்ம படுத்துவங்களாம், தப்பு இல்லை வந்துட்டு.
ஆ. கண்டிப்பா.
இது வந்து பார்த்துக்குங்க பட்டர்ஃப்ளை ஸ்டோரேஜோட வரும்.
பட்டர்ஃப்ளை.
நான் இங்கே ஒரு ஸ்டோரேஜ், இந்த அங்கே ஒரு ஸ்டோரேஜ் வந்துட்டேன்.
ஆ. ஓகே.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இழுக்கிற டைப் வந்துட்டேன்.
கீழே ஸ்டோரேஜா?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஸ்டோரேஜ் அங்கே வந்துருதுங்களா? இங்கே பாருங்க, அப்படியே பாருங்க.
ஆ ஆ. ஓ, உள்ளேயும் ஸ்டோரேஜ் இருக்கிற பேட்டர்னும் இருக்கு நம்மகிட்ட.
ஆமாம், இங்கே பாருங்க, இங்கே ரெண்டு, இங்கே ஒரு ஸ்டோரேஜ், அங்கே ஒரு ஸ்டோரேஜ் வச்சு கொடுத்துடலாம்.
ஓகே. ஆ. வேணும்னாலும் வச்சு கொடுப்பீங்க அப்படிதாங்கல்ல?
இங்கே பாருங்க, இங்கே இங்கே ஸ்டோரேஜ்.
ஆ ஆ. ஓ, கீழே ஸ்லைடிங்.
ம் இங்கே பாருங்க, இங்கேயும் வந்து வச்சுக்கலாம் ரெண்டு ஸ்டோரேஜ் வந்துட்டு.
ஓ, கீழே தள்ளுற மாதிரி. ஓகே ஓகே.
இங்கேயும் இங்கே பாருங்க, இங்கேயும் ஸ்டோரேஜ் இருக்குது, அங்கேயும் ஸ்டோரேஜ் இருக்குது.
ஆ. ஓ, இந்த சைடு. ஓகே.
ஸ்டோரேஜ் தலைமேடு கால்மேடு பீரோ கமுத்து போட்டு மேலே பெட்டு போட்ட மாதிரி இருக்கும் வந்துட்டு.
ம்
வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன் நான்.
ம். இருபத்தி ரெண்டு ரூபா தான்.
இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஃபுல்லாக.
ஓகே.
இங்கே பாருங்க ஸ்டோரேஜ்,
ஆ. வெறும் இருபத்தி ரெண்டு ரூபா தாங்க.
இங்கே பாருங்க,
ஓ, மேலே.
இதுலேயுமே ஃபுல்லாக குஷன் வச்சது.
ஓகே ஓகே.
தலைமேட்டில் வந்துட்டு படுத்தோம்னா
உட்கார்றோம் அப்படின்னாலும் சாஞ்சு உட்காரனாலும் நல்லா இருக்கும்.
பக்காவாக இருக்கும் வந்துட்டு. வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துறோம் வந்துட்டு.
ம்.
இதில் கிங் சைஸ் போயிடுச்சுன்னா வெறும் ரெண்டாயிரம் ரூபா தான் ஜாஸ்தி வந்துட்டு இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரூபாய்க்கு கொடுத்துறோம்.
இதுவும் நல்லா இருக்குங்க. ஆ.
இதெல்லாம் கலர்ஸ் போயிருட்டேன்னு.
ஓகே.
இதுலன்னு அதிசயம் வந்துட்டு நான் ஒரு மேஜிக் சொல்கிறேன் பாருங்களேன் வந்துட்டு.
ம் ம்
இப்போ நம்ம இங்கே குதிச்சோம்னா மேலே ஏறிடலாம்.
ம். குதிச்சா எப்படிங்க மேலே ஏற முடியும்?
நீங்கள் குதிங்களா வந்துட்டு?
ம்.
குதிங்க, ரெடி ஒன் டூ.
உண்மையிலே மேலே வந்துட்டோம்.
ஆமாங்க.
பயங்கரமாக குலுங்குது.
ஐயோ,
இங்கே பாருங்க, என்னங்க லைட்டெல்லாம் எரியுது.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒய்ஃபை கட்டில் வந்துட்டு டேரெக்டாக ஓப்பன் நெட்வொர்க் மூலியமாக கனெக்ட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க லைட்டிங்கு. இந்தா இது பாருங்க, இந்தா பேக்கப்பு, இந்தா இங்கே பாருங்க லைட்டிங்கு, இந்தா இந்தா ஃபுல்லாக மேலே எல்லா இடத்துலையும் ஸ்டோரேஜ் தான்.
ம் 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 செமையாக இருக்குல்ல? நைட் டைமில் லைட்டு போடும்போது செமையாக இருக்கும். இதெல்லாம் என்ன ரேட்டு?
இங்கே பாருங்க ஸ்டோரேஜ்.
ஓ, இது இங்கே வந்துடுது.
ஆ வெறும் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
எந்த கட்டில் வேணும் எடுத்துக்கலாம்.
ஆமாம், எந்த கட்டில் வேணாலும் எடுத்துக்கலாம் வந்துட்டு.
இங்கே பாருங்க, இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு.
தொண்ணூத்தொம்பது ரூபா குயின் சைஸு.
இங்கே பாருங்க,
இங்கே பாருங்க அஞ்சு அடி ஆறு அடி குயின் சைஸ் வெறும் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
Super super super. வேர்த்து விறுவிறுக்க கிட்டத்தட்ட உடம்புல இருந்து ஒன்றரை ஒன்றரை குடம் தண்ணி வந்திருக்கும் போல அப்படி பேசியிருக்காரு. ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி குடிசை வீட்டில் இருக்கவங்களுக்கும் இவரோட ஃபர்னிச்சர் போய் சேரணுன்றனால பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துட்டு இருக்காரு. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக லைக் பண்ணி ஒரு கமெண்ட் பண்ணுங்க. அவருக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். எனக்கும் அடுத்தடுத்து இந்த மாதிரி வீடியோ போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பொள்ளாச்சியில் கரெக்டாக எங்கே இருக்கு ஜி?
பொள்ளாச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோடது வந்து வெட்டினரி ஹாஸ்பிட்டலுக்கு நேர் ஆப்போசிட்டில் மெயின் ரோட்லேயே Goldking Furniture இருக்குது வந்துட்டு.
ம் ஓகே
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூரில் வந்துட்டு அகரம் ஹாஸ்பிட்டலுக்கு நேர் எதுக்கு அப்படி வந்துட்டு அதுவும் பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே பேக் சைடில் தான் இருக்குது வந்துட்டு.
ஓகே ஆ
ரெண்டுமே மெயின் ரோட்டில் தான் இருக்குது வந்துட்டு. அப்கமிங்கோடது வந்துட்டு உங்களோட ஆசீர்வாதத்தில் இன்னும் ஒரு ஒரு மாதத்தில் நம்ம வீடியோ போகிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. அது ஓப்பன் பண்ணும்போது கண்டிப்பாக நம்மளும் வீடியோ எடுத்து நம்ம சேனலில் போடுறோம், சரிங்களா? சரி, கண்டிப்பாக வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க. ஸோ இன்னொரு மீட் பண்ணுங்க. இந்த தமிழ் வாகர். பாய்.